நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
11 கோடி மதிப்பீட்டில் இலங்கை தமிழர்களுக்கு 136 குடியிருப்புகள் கட்டுவதற்கான பூமி பூஜையை அமைச்சர் எ.வ. வேலு தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாநகராட்சிக்குட்பட்ட வார்டு எண் 25 சமுத்திரம் பகுதியில் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வசித்து வரும் அடி அண்ணாமலை இலங்கை தமிழர்கள் முகாமைச் சேர்ந்த 60 குடும்பங்களுக்கும், அந்தியந்தல் பகுதியில் வசித்து வரும் 76 குடும்பங்கள் என 136 குடும்பங்களுக்கு தமிழக அரசு சார்பில் ரூபாய் 11 கோடி மதிப்பீட்டில் வீடு கட்டும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு கலந்து கொண்டு இலங்கை தமிழர்களுக்கான வீடு கட்டுவதற்கான பூமி பூஜையில் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார்.